மிகச்சரியாய் இரண்டு வாரத்துக்கு முன்பு இதே செவ்வாய்க்கிழமை இதே நேரம் அப்பாவும் அண்ணனும் துணைவியும் அலுவலகத்தில். எனக்கு சீக்கிரம் வேலை முடிந்து வந்துவிட்டேன். வீட்டில் நான் மட்டும் இருக்கிறேன். இதே முகநூலில் எங்கள் இயக்குனரிடம் நான் இணைந்து ஒரு வருடம் ஆனதை பற்றி புகைப்பட பதிவை ஏற்றிக் கொண்டிருந்தேன். ஹாலில் படுத்து டிவி பார்த்து கொண்டிருந்தாள் அம்மா. சந்துரு, இங்க வாடா. சொல்லுமா. இங்க வாடா. எழுந்து சென்றேன். திடீர்னு நெஞ்சு படபடன்னு அடிக்குதுடா, தொட்டு பாரேன், தோள்பட்டை கையெல்லாம் வலிக்குது என்று சொல்லி அழத் துவங்கினாள். ஐயா, இதுக்கு ஏமா ஐயுற? ஒன்றும் இல்லை, வா ஹாஸ்பிட்டல் போயிட்டு வந்துடலாம். என் மொத்த வாழ்க்கையும் புரட்டி போட போகும் நிமிஷம் துவங்குகிறது என்பதை அப்போது சத்தியமாக நான் அறிந்திருக்கவில்லை. உடனே அருகில் இருக்கும் இருபத்தி நாலு மணி நேர மருத்துவமனைக்கு கூட்டிச் சென்றேன். அங்கே மருத்துவர் இல்லை. அடுத்ததாய் இரண்டு மருத்துவமனைகளை தாண்டி கிண்டி செயின்ட் தாமஸ் மருத்துவமனைக்கு அழைத்துச் சென்றேன். வண்டியில் செல்லும் போது தோளை இறுக பற்றியபடி வந்தாள். இன்னும் ரொம்ப தூரமாடா? மருத்துவமனைக்குள் நுழையும் போது எப்போதும் போலல்லாமல் என் கைகளை அவ்வளவு இறுக்கமாக பிடித்தபடி உள்ளே நுழைந்தாள். மருத்துவர் என்ன செய்கிறது என்று கேட்டபோதும் பதில் சொல்லிவிட்டு அழத் துவங்கினாள். என்னை வெளியே நிற்க சொல்லிவிட்டு பரிசோதனைகள் செய்ய கதவை சாத்தினார்கள். அதன் பின் எல்லா கதவுகளும் அடைத்து போகின. இன்னும் அதையே நினைச்சுக்கிட்டு இருக்கியாடா என்ற கேள்விகள் நிஜத்தில் வலி தருகின்றன. இன்னுமா கடந்து போகும் நாட்களில் கரைந்து போகிறவளா அம்மா? என் வாழ்வின் இறுதி நொடி வரையில் அம்மாவின் இறுதி நொடிகளை என்னால் மறக்க இயலாது. அப்பாவும் அண்ணனும் அப்பவும் கடைசியை அம்மாவை பார்க்க முடியலையே என்று இன்று வரை வருந்துகிறார்கள். சந்தோஷப்படுகிறேன், நல்ல வேளை அவர்கள் இல்லை. இந்த பெருந்துயரம் என்னோடு போகட்டும். அந்த நொடிகளில் இருந்திருந்தால் அவர்களால் என்றுமே வெளியே வந்திருக்க முடியாது. காலையில் பார்த்த அம்மா இரவில் இறந்து போனதாக மட்டுமே இருக்கட்டும். சில நிமிடங்களுக்கு முன் தெம்புடன் பேசிக் கொண்டிருந்த அம்மா, சில நொடிகளுக்கு முன் சிரித்து கொண்டிருந்த அம்மா, கைப்பிடித்து நடந்து வந்த அம்மா அடுத்த நிமிஷம் உயிரற்று இருப்பதை பார்க்கும் நிலை நல்ல வேளை அவர்களுக்கு வரவில்லை. ஆறுதல் கூறுபவர்கள் அம்மா இறந்த பின் என்ன செய்ய வேண்டும், எப்படி இருக்க வேண்டும் என்று கூறும்போதெல்லாம் மனம் அதை உள்ளுக்குள்ளேயே எடுக்க மறுக்கிறது. நான் இன்னும் அவளோடு இருந்த இறுதி நிமிடங்கள் இருந்தே வெளியே வரவில்லை. அன்று வீட்டிற்கு வந்து அம்மாவிடம் நான் பேசியதும், அவளுக்கு பிடித்த வேர்க்கடலை வாங்கி கொடுத்ததும், அதை சாப்பிட்டு விட்டு அவள் டிவி பார்த்ததும், இறுதியாய் அவள் பேசிய வார்த்தைகளும், அவள் கைப்பிடித்த ஸ்பரிசமும், அவள் அழுகையும், அதன் பின் நடந்த நிகழ்வுகளும் என்னை அந்த நொடியிலேயே நிறுத்தி வைத்திருக்கிறது.
அதை தாண்டி வரவே முடியவில்லை. இன்னும் அந்த நிமிடங்களுக்குள் தான் வாழ்ந்து கொண்டிருக்கின்றேன். இன்னும் அந்த மரணத்தில் நிஜம் என் மண்டைக்குள் ஏறவில்லை. அதன்படி ஒரு நொடியில் வாழ்க்கை தலைகீழாய் மாறிப்போகும். உணர்வுக்கும் சிந்தனைக்கும் இடையே பெரும் போராட்டமே நடக்கிறது. அம்மா இறந்து விட்டாள் என்று அறிவு மனத்திடமும், முட்டாளே அம்மா எப்படி இறப்பாள் என்று மனம் அறிவிடமும் தினம் சண்டை பிடிக்கிறது. சமயங்களில் வாழ்வின் மேல் உள்ள பற்றும் நம்பிக்கையுமே ஆட்டம் காண்கிறது. நிஜத்தில் அம்மா ஒரு குழந்தைதான். நேத்து அந்த முனை கடையில இந்த மாவு வாங்கிட்டேன்டா, என்னம்மா பொங்குச்சு தெரியுமா என்று கண் சிமிட்டும் சிறு சிறு விஷயங்களிலேயே ஆச்சரியம் கொள்ளும் என் தெய்வ பெண். யாராவது வீட்டிற்கு வந்தால் அவர்களிடம் மணிக்கணக்கில் அமர்ந்து பேசி அவர்கள் மகிழ்ச்சியை ஆசையை பகிர்ந்து கொள்ளும் குழந்தை. என்ன ஆசைகள் இருந்துவிட்டது அம்மாவிற்கு. வேர்க்கடலை வாங்கி கொடுடா, மிட்டாய் வேணும், சன் டிவி தெரியணும், சமையல் புக் வேணும், ஒரே ஒரு தங்க நகை போடணும், ஒரே ஒரு பட்டுப்புடவை வாங்கணும். இதெல்லாம் ஆசைகளா? அடிப்படைகள் தானே. அம்மா எங்களுக்கு செய்ததில் ஒரு மடங்காவது அவளுக்கு செய்திருக்கிறோமோ என்ற குற்ற உணர்வு தான் இன்று வரை வாட்டி வதைக்கிறது. அம்மாவுக்கென்று எதுவுமே பெரிதாக செய்ததில்லை, இருந்ததும் இல்லை. அம்மா தான் தேய்ந்து தேய்ந்து வருகிறார்கள். நான் குறும்படம் எடுப்பதற்காக வைத்திருந்த பணத்தை சென்ற வருடம் அப்பாவின் மருத்துவ செலவுக்கு செலவழித்துவிட்டு படம் எடுக்க பணம் இல்லாததால் தவித்து நின்றேன். அந்த பணம் அந்த குறும்படம் எடுக்க என்னை நம்பி ஒருத்தர் தந்த பணம். அந்த குற்ற உணர்வு வேறு. வீட்டில் யாருடனும் நான் சரியாக பேசவில்லை. அடுத்த நாள் என் கையில் படமெடுக்க வேண்டிய மொத்த பணத்தையும் தந்தாள் அம்மா. தன்னிடமிருந்த ஒரே ஒரு தங்கச் செயினையும் அடகு வைத்து அந்த பணத்தை வாங்கி இருந்தாள். என்ன பேச, இன்னும் அந்த தங்க நகையை அவள் மீட்கவில்லை. நிச்சயம் அதை மீட்டிடுவேன். ஆனால் யார் கழுத்தில் போட? இறந்த நாள் காலையில் கூட கொஞ்சம் கொஞ்சமாக பணம் சேர்த்து வச்சு உனக்கு ஒரு ஃபுல் ஆட்டோமேட்டிக் வாஷிங் மிஷின் வாங்கிடலாமா என்றபோது அந்த நகையை இப்போதைக்கு மீட்க முடியாதாடா என்றாள். சீக்கிரம் மீட்கணும் என்று நினைத்து கொண்டே நான் கோபப்படுவது போல் முறைத்ததும், சரி விடு, அப்புறம் பார்த்துக்கலாம் என்று சொல்லிவிட்டாள். அவள் கோபப்பட வேண்டிய விஷயத்திற்கு நான் கோபப்பட்டும் கூட அமைதியாக சிரித்தபடி சென்று விட்டாள். அதுதான் அம்மா. அதெப்படி அம்மாக்களால் மட்டும் சற்றும் சுயநலம் இல்லாத எதிர்பார்ப்பில்லாத பேரன்பை எப்போதும் தர முடிகிறது? உலகில் தலை சிறந்த சித்தாந்தம் இந்த அன்புதான். என் காதலை பற்றி தெரிந்து கொள்ள என்னை விட ஆர்வமாக இருந்த குழந்தை அம்மா. அன்புவை முதல் முதலில் வீட்டிற்கு அழைத்து வந்து இதுதாமா உன் மருமக என்றபோது அதான் தெரியுமே என்று சிரித்தபடி அவளை அரவணைத்த குழந்தை. அதிலிருந்து என் காதலில் ஏற்பட்ட சிக்கல்களில் எனக்கு தெரியாமல் அழுது இறுதியில் என் திருமணத்தில் எல்லோரையும் விட மனம் பூரித்து மகிழ்ந்த குழந்தை. ஒரு நாள் கூட என் துணைவியை மருமகளாக பார்த்ததே இல்லை. தன் செல்ல மகளாகவே பார்த்து பார்த்து கொஞ்சினாள். இதுவரையில் என்னிடம் அவளை பற்றி ஒரு குறை கூட சொன்னதில்லை.
ஏதேனும் சண்டை எங்களுக்குள் வந்தால் ஏண்டா அவட்ட சண்டை போடுற என்று என்னை தான் கேட்டிருக்கிறாள். இது போன்ற ஒரு அம்மாவை பரிசாக கொடுத்ததே என்னை நம்பி வந்த அன்புவிற்கு நான் தந்த பெரும் கைமாறு என்று கருதுகிறேன். நல்ல பெண்ணிடம்தான் என்னை ஒப்படைத்திருக்கிறாள் என்ற திருப்தி, நல்ல அன்பான இடத்தில்தான் வேலைக்கு போகிறேன் என்ற நிறைவு, மௌன மொழியின் தொடர் அங்கீகாரங்கள் மூலம் நிச்சயம் ஜெயித்து விடுவேன் என்ற நம்பிக்கை, இவைதான் இப்போதும் என்னை குழந்தையாய் நினைத்து ஊட்டி வளர்த்த அம்மாவிற்கு என் வாழ்க்கை சார்ந்து நான் தந்த பரிசுகள். என் திருமணத்திற்கு பின்புதான் ஒரு குடும்பமாக இன்னும் கூடி மகிழ்ந்து வாழ ஆரம்பித்தோம். ஒரு அழகான குடும்ப வாழ்க்கைக்குள் சிரித்தபடியே நுழைந்து கொண்டிருந்தோம். காதல், சினிமா, குடும்பம் என எல்லாவற்றிலும் மிகுந்த மன நிறைவுடன் எந்த குறையும் இல்லாமல் அத்தனை மகிழ்ச்சியாக வாழ்ந்து கொண்டிருந்தேன். எந்த கவலைகளும் புகார்களும் இல்லாமல் ஒவ்வொருவரும் எங்கெங்கோ இருந்தாலும் எல்லோரையும் மொத்த சொந்தங்களையும் ஒருங்கிணைக்கின்றன ஒற்றை புள்ளி அம்மாதான். இன்று எங்கள் மொத்த குடும்பத்தின் ஆதார ஸ்துதி, உயிர் நாடி மைய இழை மொத்தமாக அறுந்துவிட்டது. இப்போது நானே வீட்டு வேலைகள் செய்கிறேன். தோசை சுடுகையில் கை சுட்டு கொள்ளும் போது, பாத்திரம் கழுவுகையில் நெடுநேரம் நீர்பட்டு விரல்கள் வெளிரிப் போகும் போதும் வலியை விட அம்மாவின் நினைவுகளே மூளைக்கு முதலில் செல்கின்றன. ஆத்திகனாயிருந்தால் கூட அம்மா சாமியிடம் சென்றிருக்கிறார், சொர்க்கத்தில் இருக்கிறார், என்னை பார்த்து கொண்டிருக்கிறார், அவர் ஆன்மா வாழ்கிறது என்று சமாதானப்படுத்திக் கொள்ளலாம். நாத்திகனாக வளர்ந்து விட்டேன். அதற்கும் தடையேதும் கூறவில்லை அவள். சுயத்தோடு என்னை வளர்த்து விட்டாள். பெயரில் மட்டும் பணத்தை வைத்துக்கொண்டு இதுவரையில் முழுக்க முழுக்க கஷ்டத்திலே அந்த அம்மாவிற்கு எல்லாம் செய்யக்கூடிய நிலைக்கு நாங்கள் வந்து கொண்டிருக்கும் போது எனக்கும் எதுவும் வேண்டாம், நான் இந்த கஷ்டத்திலேயே போறேன் என்று போனது போல் இருக்கிறது அவள் மறைவு. ஏசி வாங்க வேண்டும் என்று ரொம்ப ஆசை அம்மாவிற்கு. இறுதியில் அவள் இறந்த பின்தான் அவளை ஏசி பெட்டியில் வைக்க முடிந்தது. வீட்டிற்கு நண்பர்கள் வந்து கொண்டே இருக்க வேண்டும் என்று அம்மாவுக்கு அத்தனை ஆசை. வந்திருந்த எல்லோரும் சொல்லி சொல்லி அழுதது. போன வாரம்தான் ஃபோன் பண்ணாங்க, வீட்டுக்கு வாங்கன்னு கூப்பிட்டுக்கிட்டே இருந்தாங்க. இரண்டு நாள் முன்னாடி தாங்க ஃபோன் பண்ணாங்க. எப்ப வீட்டுக்கு வரீங்கன்னு கேட்டுக்கிட்டே இருந்தாங்க. என் நண்பர்களோ, அண்ணன் நண்பர்களோ, கட்சி தோழர்களோ, பத்திரிகை நண்பர்களோ, யார் வந்தாலும் எத்தனை பேர் வந்தாலும் சரி, தன் சொந்த பிள்ளைகள் போல் பார்த்து பார்த்து செய்பவள் அம்மா.
ஒருவரை இல்லை என்று சொல்ல சொல்லுங்கள். அத்தனை பிள்ளைகள் எம் அம்மாவிற்கு. எனக்கு மிகவும் நெருக்கமான நண்பர்கள். அம்மாவிற்கு பழக்கமில்லாத நண்பர்கள் வீட்டிற்கு முதல் முறை வரும்போதே அவர்களையும் என்னை போல் ஏற்றுக்கொண்டதெப்படி? எங்கள் வீட்டிற்கு ஒரு நிமிஷம் நீங்கள் வந்து செல்லலாம் என்று வந்தால் கூட சாப்பிடாமல் குறைந்தபட்சம் ஒரு காப்பியாவது குடிக்காமல் வெளியில் போக முடியாது. இது வீட்டிற்கு வந்த அனைவருக்கும் தெரியும். பல நேரங்களில் நண்பர்கள் அதிகமாக வந்துவிட தனக்கு வைத்திருந்ததை அவர்களுக்கு சிரித்தபடி பரிமாறிவிட்டு பழைய சோற்றை தின்று பசியாறி இருக்கிறாள் அம்மா. அம்மா ஒரு முறை, ஒரே ஒரு ஒரு முறை நீங்கள் எங்கள் வீட்டிற்கு வந்திருந்தால் போதும், அம்மாவை உங்களுக்கு அவ்வளவு பிடித்து போகும். அம்மாவை உங்களால் மறக்கவே முடியாது. மீண்டும் வீட்டிற்கு எப்போது வருவோம் என்று தோன்றும். அவள் மரணத்தை உங்களால் ஏற்றுக்கொள்ளவே முடியாது. இதுவரையில் எங்கள் வீட்டிற்கு நீங்கள் வந்திருக்கவில்லை என்றால் அந்த தேவதை பெண்ணை நீங்கள் தவறவிட்டீர்கள் என்று சொல்லுவேன். முன்பிருந்த வீட்டில் நண்பர்கள் அதிகம் வரக்கூடாது என்று சொன்னதால் தான் இந்த வீட்டிற்கு மாறி வந்தோம். அம்மா இறப்பிற்கு அத்தனை அத்தனை நண்பர்கள் குமிந்து கொண்டே இருந்தார்கள். வந்தவர்களை பார்த்து சிரிக்காமல் அவர்களை உபசரிக்காமல் அம்மா இருந்தது அன்று மட்டும்தான். இறக்க தகுதியற்றவள் அம்மா. ஹாஸ்பிட்டல்ல சேர்ந்திருந்தா காப்பாத்தி இருக்கலாம். இங்கு கூட்டிட்டு போயிருக்கணும். வீட்டுக்கு மேல டாக்டர் இருந்திருக்காரு, அவர்கிட்ட சொல்லியிருந்தா மாத்திரை கொடுத்திருப்பாரு, காப்பாத்தி இருக்கலாம் என்று மாறி மாறி சொல்கையில் மனம் செத்து செத்து பிழைக்கின்றது. முதலிலேயே அந்த ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டி போயிருந்தா காப்பாத்திருக்கலாமோ? கொஞ்சம் வேகமா வண்டி ஓட்டி இருந்தா காப்பாத்திருக்கலாமோ? முதல் ஆஸ்பத்திரியில டாக்டர் இருந்தா காப்பாத்திருக்கலாமோ? ரிசப்ஷன்ல ஒரு நிமிஷம் காத்திருக்காம இருந்தா காப்பாத்திருக்கலாமோ? மேல் வீட்டில் டாக்டர் இருந்திருக்காரு, அவர்கிட்ட சொல்லி இருந்தா காப்பாத்திருக்கலாமோ? கொஞ்ச நாள் முன்னாடி மெடிக்கல் செக்கப் பண்ணியிருந்தா காப்பாத்திருக்கலாமோ என்று அந்த நிமிஷத்திற்கு வெவ்வேறு பரிமாணங்களை மட்டும்தான் இதுவரை சிந்தித்து கொண்டிருந்தேன். விதி என்ற ஒன்றை நான் நம்ப மாட்டேன். ஆனால் ஏன் முதல் மருத்துவமனையில் டாக்டர் இல்லை? ஏன் தாமதமானது? ஏன் எனக்கு மேல் வீட்டில் போய் சொல்ல வேண்டும் என்று தெரியவில்லை. ஆனால் சத்தியமாக நான் அம்மாவை காப்பாற்றுத்தான் நினைத்தேன். அவள் இறந்து போவாள் என்று இப்போது கூட நம்பவில்லை. அப்போது எப்படி எனக்கு தெரியும்? இருந்தாலும் வாட்டி வதைக்கும் இந்த குற்ற உணர்ச்சியில் இருந்து இதுவரை வெளியில் வர முடியவில்லை. மரணம் இயற்கை என்பது எனக்கு புரியும். யதார்த்தம் தெரிந்திருக்கிறேன். இருந்தாலும் அடித்து சொல்கிறேன், அம்மா இப்போது இருந்து இறந்திருக்க கூடாது, இறந்திருக்கவே கூடாது. என் குழந்தையை பார்த்து வளர்த்து அண்ணன் திருமணத்தை முடித்து என் திரைப்படங்களை பார்த்து அவள் ஆசைப்பட்ட வீடு முதல் எல்லாவற்றையும் நாங்கள் அவளுக்காய் செய்து முடித்து அவள் சந்தோஷப்பட்ட வாழ்ந்திருக்க வேண்டும். நிச்சயம் இது இயற்கையாய் நிகழ்ந்த மரணம் என்று என்னால் சமாதானம் ஆக முடியவில்லை. எங்கோ நிச்சயம் தவறு நிகழ்ந்திருக்கிறது. அம்மாவிற்கு முன்பே இதுபோல் சமிக்கைகள் வந்து எங்களிடம் சொல்லாமல் விட்டிருக்க வேண்டும். இல்லை என்றால் நான் தாமதமாக கொண்டு சென்றிருக்க வேண்டும்.
இல்லையென்றால் வேறு ஏதோ தவறு நடந்திருக்க வேண்டும். என்றுமே இதை என்னால் ஏற்கவே முடியாது. எந்த சமாதானங்களும் காதுக்கு ஏறவில்லை. ஆறுதல்களுக்கு அப்பாற்பட்ட துக்கம் ஆட்கொண்டிருந்தது. அடுத்த நான் முன்னேற வேண்டும், மற்றவர்களை பார்த்து கொள்ள வேண்டும் என அத்தனை பொறுப்புகளும் தெரிகிறது. அதையும் செய்து கொண்டேதான் இருக்கிறேன். ஆனாலும் என்னால் மீள முடியவில்லை. அத்தோடு சேர்ந்து வாழ பழகி கொள்ள வேண்டும், அவ்வளவுதான். இன்றிலிருந்து அலுவலகம் செல்ல துவங்கிவிட்டேன். வெளியில் சிரித்து மகிழ்ந்து இயல்பாக வாழ முயன்று கொண்டிருக்கின்றேன். இரவுகளில் கண்ணீரோடு புரண்டு கொண்டிருக்கின்றேன். இதுவரை வாழ்வில் அனுபவித்தில்லாத பெரும்பலியை அனுபவித்து கொண்டிருக்கின்றேன். சினிமா சோக பாடல்களைப் போல ஐந்து நிமிட மாண்டேஜ் காட்சிகளில் மரணத்தை கடந்து போக முடிவதில்லை. இது வாழ்க்கை, கடக்க கடினமாக தான் இருக்கிறது. நீயாச்சும் இருந்தியே, இல்லைனா எவ்வளவு கஷ்டமா இருக்கும். அம்மா வழி இல்லாம போனாங்கன்னு சந்தோஷப்படு என்று அம்மாவின் மரணத்தில் இருக்கும் சிறு சிறு ஆறுதல்களை சொல்லி மற்றவர்கள் சமாதானப்படுத்த முயலும் போதும் ஏன் போனாங்க என்று தான் திரும்பி கேட்க தோன்றுகிறது. ஒரு நாளும் அம்மா இல்லாத வீட்டில் நாங்கள் இருந்ததில்லை. எனக்கெல்லாம் வீடு என்றாலே அது அம்மாதான். இப்போது அம்மா இல்லாத வீடு மரண சூன்யம், அகன்ற வெறுமை. என்ன செய்தாலும் அந்த வெறுமையை எப்போதும் நிரப்ப முடியாது. அம்மா இல்லாத இந்த வீடு வெறும் கட்டிடமாக தான் இருக்கிறது. Now it's just a house, not a home. எனக்கு அம்மாவின் ஸ்பரிசம் வேண்டும். அவள் மடியில் தூங்க வேண்டும். அவள் கைப்பிடித்து விளையாட வேண்டும். அவளுக்கு கால் பிடித்து விட வேண்டும். கொஞ்சம் வேண்டும். சண்டையிட வேண்டும். கோபப்பட வேண்டும். சிரித்து கதை பேச வேண்டும். அம்மா சமையலை சாப்பிட வேண்டும். அம்மா எனக்கு ஊட்டிவிட வேண்டும். அம்மாவுக்கு முத்தம் தர வேண்டும். இப்படி எத்தனையோ வேண்டும் வேண்டும். எல்லாவற்றையும் விட அம்மா இருக்கும் வரை பாசத்தை கூட முழுமையாக காட்ட வெக்கப்பட்டு வெக்கப்பட்டு தயங்கி தயங்கி வெளிக்காட்டிய என்னை அவள் புரிந்திருக்க வேண்டும். வீட்டில் ஒரு அறையில் அமர்ந்து உலக பொருளாதாரம், இந்தியாவை சீரழிக்கும் பொருளாதார கொள்கைகள் குறித்து காட்டமாக கட்டுரையை எழுதி கொண்டிருப்பார் அப்பா. அடுத்த அறையில் அம்மா நாளை மளிகை பாக்கியை தர எப்படி பணம் புரட்டலாம் என்று யோசித்து கொண்டிருப்பார். யோசித்து பார்த்தால் அப்பா உலக பொருளாதாரத்தை பற்றி எழுத முழு காரணம் வீட்டு பொருளாதாரத்தை சீரழியாமல் அம்மா பார்த்து கொண்டதுதான். எனக்கு வீட்டில் மிகவும் பிடித்ததே இந்த முரணும் அதை தாண்டி அப்பா மேல் அம்மா கொண்ட அளவற்ற நேசமும் தான். இனி அதை எங்கு காண? முதல் நாள் இரவு என்னோடு சிரித்து பேசி வீட்டில் நடனமாடி கைப்பிடித்து நடந்து வந்த அம்மாவை அடுத்த நாள் மதியம் ஒரு சட்டியில் சாம்பலாக்கி அடைத்து என் கைகளில் தந்தபோது உறைந்து போய் நான் உட்கார்ந்து உதிர்ந்தது என் மனது.
அப்பா அந்த நிமிட வலியை விவரிக்க என்னிடம் வார்த்தைகள் எப்போதும் இருக்காது. அந்த நிமிடத்தை எப்படி கடந்தேன் என்று இன்று வரை தெரியவில்லை. நல்ல வேளை உறைந்து போனதால் மட்டும் கடந்து தப்பித்தேன். ச்சே, எப்பேற்பட்ட மனுஷி அம்மா. அம்மாக்கள் எப்போதும் எது கேட்டாலும் உடனே வாங்கி தந்து விடுவார்கள். உங்களால் இயலாவிட்டாலும் கூட முயன்று வாங்கி தந்து விடுவாள். பெரும்பாலும் நம்மால் இயலாதவற்றை அம்மாக்கள் கேட்பதே இல்லை, அப்போதே வாங்கி தந்து விடுவாள். பின் நாட்களில் வாங்கி தர வேண்டும் என்று நீங்கள் நினைக்கும் போது, உங்களிடம் வசதிகள் வரும்போது வாங்கி தந்து நாம் அழகு பார்க்க அம்மா இல்லை என்றால் அந்த வலி உயிரை பீத்து கொள்கிறது. தாங்க முடியவில்லை. அதை தயவு செய்து அனுபவித்து விடாதீர்கள். அம்மா இறந்தாலும் எங்கள் குடும்பத்திற்கு இருக்கும் அத்தனை பெரிய நட்புலகத்தையும் ஒன்று சேர்த்து எங்களுக்கே மீண்டும் உணர்த்தி சென்றிருக்கிறாள். எங்கெங்கிருந்தோ கிளம்பி வந்த நண்பர்களில் இருந்து, நண்பர்களாய் மாறிப்போன உறவினர்களில் இருந்து, எனக்கு ஆறுதல் செய்ய ஃபோன் செய்து அது முடியாமல் கதறி அழுத நண்பர்களில் இருந்து, கட்சி தோழர்களில் இருந்து, திக்கதிர் தோழர்களில் இருந்து, முகநூல் அம்மாவிற்காக அஞ்சலி செய்து எங்களுக்கு ஆறுதல் சொன்ன நண்பர்களில் இருந்து, நிலையறிந்து செலவுகளுக்கு உடனடியாக பணம் தந்து கொண்டிருந்த நண்பர்களில் இருந்து, எதுவாயிருந்தாலும் தயங்காம கேளுங்க என்று தொடர்ந்து சொல்லி தைரியம் சொல்லிய நண்பர்களில் இருந்து, இரவிலிருந்து இப்போது வரை எங்களை மாறி மாறி பார்த்து கொள்ளும் நண்பர்கள் வரை, அம்மாவுக்காக வெம்பி அழுத நண்பர்கள் தோள்களில் தான் இப்போது வரை சாய்ந்து கொண்டிருக்கிறோம். அம்மா இறந்த அடுத்த வாரம் கொடைக்கானலில் எங்கள் பட ஷூட்டிங். எப்படி எங்கள் இயக்குனரிடம் வர முடியாது என்பதை சொல்வது என்று தயங்குகையில் அவரே அழைத்து, இதை என்னால் புரிஞ்சிக்க முடியாதா, நீ வீட்டை பாரு, நாங்கள் போயிட்டு வந்துடுறோம், சென்னை ஷூட்டிங்க்கு தயாரா வா என்றார். இப்படி எல்லா திசைகளிலும் இருந்து நண்பர்கள் அரவணைத்து கொண்டார்கள். நன்றியை விட பெரிய வார்த்தை ஏதேனும் இருந்தால் சொல்லுங்கள், என் நண்பர்களுக்கு சொல்ல வேண்டும். உண்மையில் நண்பர்கள் எங்கள் குடும்பத்தை தத்தெடுத்து கொண்டிருந்தார்கள். இதுவே உண்மை. அம்மா இறந்த பின் அவளிடமிருந்து கழட்டப்பட்ட நகைகளை பார்த்து என் துணைவி அழுது கொண்டே கேட்டாள், இந்த கம்மல் தங்கமா இல்லை கவரிங்கா? செயின் தான் அடகு வச்சாங்களா? அப்போ இது கண்டிப்பாக தங்கமாக தான் இருக்கும் என்று சொன்னேன். அடுத்த சில மணி நேரங்களில் அம்மாவின் செலவு கணக்கு நோட்டை பார்த்து புரட்டி கொண்டிருந்தோம். அதில் ஒரு பக்கத்தில் அடி ஓரத்தில் இருபத்தி ஏழு ஜூலை அன்று கம்மல் அடகு வைக்கப்பட்டிருந்தது, வட்டி தொண்ணூறு ரூபாய் என்று எழுதப்பட்டிருந்தது. அண்ணனின் பெட்ரோல் செலவுக்காக அடகு வைத்திருக்கிறாள். நெஞ்சடைத்தது. இந்த அதிர்ச்சி, இயலாமை, குற்ற உணர்ச்சி, கண்ணீர், கோபம் சாகும் வரை என்னை துரத்தும். சொந்த வீடு, நகை, பட்டுப்புடவை என எல்லா ஆசைகளும் இருந்தாலும் எங்கள் சந்தோஷத்தை மட்டும் பேராசையாய் கொண்டு வாழ்ந்தவள் அம்மா. ஓர் ஆயிரம் இருக்கிறது சொல்வதற்கு.
அவள் ஒரு முழுமையான அம்மா வாக வாழ்ந்தாள். இதை மீறி என்ன சொல்ல முடியும்? அப்பா அழுது பார்த்தது புதிது. அம்மா இல்லாத அப்பா மிக மிக புதிது. அம்மா இல்லாத நாங்கள் விசித்திரம். அம்மா இல்லாத வாழ்க்கை காலப்போக்கில் எல்லாம் சரியாகிவிடும் என்கிறார்கள். காலப்போக்கில் அம்மா இல்லாமல் தான் நாங்கள் ஒவ்வொரு விஷயமும் செய்ய போகிறோமா, சிரிக்கப் போகிறோமா, வாழப் போகிறோமா, சினிமாவிற்கு போக போகிறோமா, குழந்தை பெறப் போகிறோமா, அண்ணன் திருமணத்தை நடத்தப் போகிறோமா என்பதை நினைத்தாலே மனம் கனக்கிறது. அம்மாவை விட்டுவிட்டு நாங்கள் எல்லோரும் ஒன்றாக இருப்பதைப் போல இருக்கிறது. இசை, பயணம், நண்பர்கள் என முடிந்தவரை நானும் மனதை திசை திருப்பிக் கொண்டுதான் இருக்கிறேன். மீண்டும் மீண்டும் வட்டமடித்து அம்மா மடியிலேயே வந்தமர்ந்து விடுகிறது. வீட்டில் தனியே அமர்ந்து கொண்டிருக்கிறேன். காப்பி குடிக்க வேண்டும் போல் இருக்கிறது. மா காப்பி என்று அழைக்க உதடு போகிறது. பதிலும் காப்பியும் வரதில்லையா? அம்மா இல்லை என்ற நினைப்பு நெஞ்சடைக்கிறது. மனம் நம்ப மறுக்கிறது. கண்ணில் நீர் வருகிறது. மனம் முழுக்க அவளை தேடுகிறது. இனி நான் அம்மா இல்லாத பிள்ளையா? இனி அம்மா இல்லவே இல்லையா? ஏன் அப்படி? இது சாத்தியம். எல்லோரையும் அன்பால் அரவணைக்க மட்டும்தானே செய்தாள் அம்மா. அம்மாவின் புகைப்படத்தை பெரிய ஃப்ரேமில் இட்டு ஹாலில் வைத்திருக்கிறோம். எங்கிருந்து பார்த்தாலும் அம்மா என்னை பார்ப்பது போலவே உள்ளது. மோனலிசா ஓவியம் மட்டுமல்ல, நமக்கு உயிரான எவருடைய புகைப்படத்தையும் அந்த அறையின் எந்த மூலையில் இருந்து பார்த்தாலும் அவர்களின் கண்கள் நம்மையே தான் பார்த்தபடி இருக்கும் என்று எனக்கு அதன்பின் புரிகிறது. அம்மாவின் அந்த கண்களை தானம் செய்திருக்கிறோம். அடுத்து வரும் நாட்களில், வருடங்களில் அந்த இரண்டு கண்களும் யார் யாரிடம் உலகில் எந்தெந்த மூலைக்கு செல்லப் போகிறதோ தெரியவில்லை. அம்மா ஆசைப்பட்டபடி நிச்சயம் நான் படமெடுப்பேன், வெல்வேன், வாழ்வேன். வரப்போகும் நாட்களில் என்றோ ஒரு நாள் என் சினிமாவில் நான் வெற்றி பெற்று எனக்கான மேடைகளில் நான் நிற்கும்போது என் அத்தனை வெற்றிகளையும் அங்கீகாரங்களையும் வாழ்த்துகளையும் விருதுகளையும் மொத்தம் அம்மாவிற்கு நான் சமர்ப்பிக்கும் போது எங்கோ ஒரு மூலையில் இருந்து கொண்டு அந்த இரண்டு கண்களும் என்னை பார்த்து கொண்டிருக்கும் என்று நம்புகிறேன். அப்படி பார்த்தால் அப்போது அந்த கண்கள் கலங்கும் தானே? உங்கள் கருத்துக்களை மறக்காமல் கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். மேலும் சேனலில் போடுற ஒரு ஒரு வீடியோஸும் பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், பெல் ஐக்கனை ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். மேலும் இது போன்ற கதைகளை கேட்க நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் நண்பர்களுக்கும் இந்த கதையை பகிர்ந்துக்குங்க. நன்றி, வணக்கம். நாளை ஒரு நல்ல அருமையான கதையோடு உங்களை சந்திக்கின்றேன்.